வணக்கம்ப்பா. ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அப்படிங்கிற இரும்பு சத்து இல்லாதவங்க வந்து நான் ஒரு டீ சொல்லி கொடுக்குறேன், அதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும். அது என்னன்னா, ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அப்புறம் இவ்வளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த ஈர்க்கொடையே, முருங்கைக்கீரை வந்து இவ்வளவுன்னா அந்த ஒரு நாலஞ்சு ஈர்க்குன்னு வச்சுக்கோங்க. ஈர்க்கொடையை சுத்தமாக அலசிட்டு சிசரில் வெட்டி போட்டுருங்க. கத்திரிக்கோலில் வெட்டி ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியில் போடுங்க. ஒரு மூணு பேர்ச்சம்பழத்தை எடுங்க. அதை கொட்டையை எடுத்துட்டு அதை பொடி பொடியாக பிச்சு அதுக்குள்ளே போடுங்க. போட்டு நல்லா சிறு தீயில கொதிக்க வச்சு ஒரு ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு அப்புறம் அதை வடித்து காலையில் டீ காப்பி குடிக்கிறீங்க இல்லையா, அந்த பழக்கத்தை மாற்றிட்டு நம்ம க்ரீன் டீ குடிக்கிற மாதிரி க்ரீன் டீக்கு பதிலாகவே இதை குடிக்கலாம். இப்படி காலையில் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரத்தத்தில் இரும்பு சத்து குறைவாக இருக்கிறது சரியாக போயிடும். நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். அது பெண்கள் கட்டாயம் குடிக்கணும்.